வணக்கம் நண்பர்களே. மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏ மிக கடுமையான சட்டமா இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? பதினெட்டு வயதுக்கு குறைவான இளைஞர்கள் இளைஞர்கள் வாகனம் ஓட்டினா கொடுக்கக்கூடிய தண்டனை இருக்கிற மோட்டார் வாகன சட்ட பிரிவுகள்லேயே அபராதங்கள்லேயே மிக அதிகமான தண்டனையும் அபராதமும் இந்த சட்டத்துக்கு தான். என்ன அப்படின்னா, பதினெட்டு வயசு கீழே யாராவது வாகனம் ஓட்டி அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அந்த வாகனம் ஓட்டினா பதினெட்டு வயசு கீழே இருக்கிற இளவருக்கு வந்து இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் லைசன்ஸ் தரப்பட மாட்டாது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த வாகனத்தோட இயக்குன அந்த இளவரோட பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ அவங்களுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை மற்றும் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். இவர் இரண்டில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டுமே உண்டு. இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இயற்றின மோட்டார் வாகன சட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏ. ஆனா மிக கடுமையான சட்டமா இருந்துமே நம்ம மக்கள் நிறைய பேர் தப்பு பண்றாங்க. தற்சமயம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு காரைக்குடியில காஷிம் அப்படிங்கிறவர் வந்து தன்னோட வண்டியை கேடிஎம் பைக், அந்த கேடிஎம்ங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா ஒரு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் அந்த வண்டியில எல்லாம் உட்கார்ந்து பார்த்தது கூட கிடையாது, ஓட்டி பார்த்தது கூட கிடையாது. அந்த வண்டியை வந்து அந்த பையனுக்கு கொடுத்து, பதினாறு வயசு பையனுக்கு கொடுத்து ஓட்ட வச்சு காட்டி, அந்த குற்றம் நிரூபிச்சு காட்டி, அந்த பைக்குக்கு சொந்தக்காரர் அவங்க அப்பா அம்மாக்கு அந்த காசிம்ங்கிறவருக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் பிளஸ் அந்த பையன் ஹெல்மெட் போடாம வந்து பண்ணிட்டு இருக்குது, ஹெல்மெட் போட ஒரு சார்ஜ் ஆயிரம் ரூபாய், மொத்தம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஃபைன். அது போக எதிர்வர பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த வண்டி இயக்கக்கூடாது, அந்த பதிவு என்ன வந்து ரத்து செய்யணும் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசத்துக்கு. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு இப்ப தற்சமயம் போன வாரத்துல. அந்த ஒரு ஆர்டர் காப்பி வேணா உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இது இது கடுமையான குற்றம்னா எதுக்காக? நம்மளோட பாதுகாப்புக்காகத்தான் அரசாங்கம் கொண்டு வந்த மத்திய அரசாங்க சட்டம் இது. நம்ம நம்மளோட பாதுகாப்புக்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வந்தது. இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது இதுல, ஆஹ் அந்த ஓட்டின இளவருக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் லைசன்ஸ் கிடையாது, வாங்க முடியாது. எப்போ ஓட்டினாரோ இப்ப இன்னில இருந்து பத்து பதினேழு வயசு ஆச்சா, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் ஓட்டுற உரிமை வாங்க முடியாது. இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் இருக்குது. நம்ம பசங்க குழந்தைங்க வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு பணத்தை போட்டு வாங்கி கொடுக்கறதும் இல்லாம இவ்வளவு பெரிய சட்ட சிக்கலை சிக்காம இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அவங்களோட உயிருக்கு நம்மளே உழ வச்சிடக்கூடாது. மிக நான் நிறைய வண்டியில பாக்குறோம், எத்தனை பசங்க திரும்ப மூணு பேர் எல்லாம் வண்டி போகவே போகாது. அந்த பசங்க சின்ன சின்ன பசங்க அந்த வண்டியை விட பத்துல ஒரு மடங்கு வெயிட் இருப்பாங்க. ரொம்ப ஒல்லியா இருக்கிறாங்க. அந்த வண்டி பார்த்தா பெருசா புல்லட் மாதிரி இருக்குது, கேடிஎம் ஆரம்பிச்சாலே நாற்பது ஐம்பது போகும் மாமா. அது ரன்னிங் ஸ்பீடே வந்து அறுபதுக்கு மேலதான் போகுது. அந்த வண்டி வாங்கி கொடுத்து அப்புறம் அடிபட்டுட்டாங்க, கீழே வந்து விழுந்துட்டாங்க, கை உடைச்சிட்டாங்க, கால் உடைச்சிட்டாங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு உயிருக்கு சேதமாகலாம். இந்த மாதிரி பல சம்பவம் நடக்குது, நிறைய கேள்விப்படுறோம். உண்மையை ஒரு இவர் டாக்டர் சொன்னார், சிவராம் டாக்டர் சொன்னார் நினைக்கிறேன். அதாவது இந்த நம்ம தலைமுறை தான் நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க தான் வந்து தன்னோட வாரிசுகளையுமே தனக்கு கீழே வரக்கூடிய இளைய தலைமுறை சாவை வந்து கண்ணில் பார்க்கக்கூடிய துர்பாக்கியசாலிகள் சொன்னாங்க.
அது சொல்லும்போது நான் அதை பத்தி கவனிக்கல. ஆனா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு கீழே இருக்கிறவங்க இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சிக்கி இதாகக்கூடாது, அதுக்கு நம்மளே காரணம் இருக்கக்கூடாது. நீங்க வண்டி வாங்கி கொடுங்க, பதினெட்டு வயசுக்கு மேல சரியான முறையில ஓட்டுநர் ஓட்டி பழகி ஓட்டுநர் வாங்கி அப்புறம் வாங்கி கொடுத்தா இந்த மாதிரி சட்ட சிக்கலும் தப்பலாம், அவனோட உயிர் சேத்துல இருந்து நம்ம குறைச்சிக்கலாம். இது கண்டிப்பா எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.